ஆன்மீக நண்பர்களுக்கு பதஞ்சலி ரா கார்த்திகேயனின் பணிவான வணக்கங்கள். குருவே சரணம். நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது என்னவென்றால், திருமண தடையை நீக்கத்தை நீக்க செய்யக்கூடிய பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். வீடியோவை அனைவருக்கும் ஷேர் செய்யவும். நாம் இந்த பதிவில் திருமண தடையை நீக்க செய்யக்கூடிய பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். சுய ஜாதகத்தில் கிரகங்கள் பல மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன. அதுபோல் சுய ஜாதகத்தில் சுக்கிரன் திருமண தடையால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் பல வகை உண்டு. களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய திருமணத்திற்கு ஏற்ற கிரகம் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் சுய ஜாதகத்தில் பாவ கிரகங்களான சர்ப்ப கிரகங்களுடன் சேர்ந்தால் திருமண தடை ஏற்படும். அதாவது சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுவுடன் இணைந்தால் திருமண தடை உண்டாகும். மேலும் களத்திர தோஷம் உண்டானால் கூட இந்த திருமண தடை ஏற்படும். இந்த சுக்கிர பகவான் ராகு கேதுகளுடன் இணையும் பொழுது ஏற்படக்கூடிய திருமண தடையை போக்குவதற்கு ஒரு எளிய பரிகாரம் உண்டு. அதாவது சுய ஜாதகத்தில் சுக்கிரன் பாதிப்பால் ஏற்பட்ட அந்த திருமண தடையை நீக்க ஒரு எளிய பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். சுய ஜாதகத்தில் ஆண் பெண்ணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் கேதுவுடன் இணைந்திருந்தாலோ அல்லது எந்த பாவகத்திலாவது சுய ஜாதகத்தில் இணைந்து இருந்தால் இந்த திருமண தடை ஏற்படும். இவ்வாறு திருமண தடை இருப்பவர்கள் சுய ஜாதகத்தில் கேதுவுடன் இணைந்து இந்த சுக்கிரனிடமிருந்து திருமண தடையை நீக்குவதற்குரிய பரிகாரம் என்னவென்றால், வரக்கூடிய 26/5/2024 ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அன்று, அதாவது சதுர்த்தி அன்று பூராட நட்சத்திரம் கூடிய அந்த மாலை வேளையில் விநாயகருக்கு சிறப்பு பூஜை செய்வதால் இந்த திருமண தடை படிப்படியாக குறைய வாய்ப்பு உண்டு. அந்த விநாயகருக்கு அருகம்புல் சாற்றி 6 விளக்கேற்றி, அதாவது நெய் விளக்கேற்றி வழிபடுவதால் இந்த திருமண தடை படிப்படியாக குறையும். மேலும் அந்த விநாயகருடைய சிறப்பு பூஜையில் அலங்கரித்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய செய்ய இந்த திருமண தடை படிப்படியாக குறையும். சுய ஜாதகத்தில் கேதுவுடன் இணைந்த சுக்கிரனின் ஆள் ஏற்படக்கூடிய திருமணத்தடையை நீக்கக்கூடிய ஒரு எளிய பரிகாரம். இந்த பரிகாரம் 26/5/24 அன்று ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அன்று மாலை வேளையில் இந்த பூஜையை செய்வது மிகவும் சிறப்பு. இதன் மூலம் திருமணத்தடை நீக்கம் படிப்படியாக குறைந்து நல்ல வரன் கிடைக்க அமைப்பு உண்டு. மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.